பிரம்மஸ்ரீ விஸ்வாமித்ரர் தியான பீடாதிபதி ஸ்ரீ ராஜரிஷி விஸ்வாமித்ரர் ஆச்சாரியார் குருஜி அவர்கள் குரு பூஜை பற்றி நம்முடைய தகவல் பகிர்ந்து கொள்கிறார்.
மக்களாகிய மகேசன் அனைவருக்கும் அடியனின் அன்பான வணக்கங்கள். அடியன் வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி 4ஆம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை பிரம்மரிஷி விஸ்வாமித்திரருடைய குரு பூஜை விழாவானது அவினாசி ரோடு, கோவை அவினாசி ரோடு கொடிசியா வளாகத்தில் மிக சிறப்பாக 11ஆம் ஆண்டு குரு பூஜை விழா கொண்டாட உள்ளோம். ஏன், எதற்காக என்று கேட்டால், விஸ்வாமித்திரர் பற்றி மக்கள் மீண்டும் முழுமையாக தெரிந்து கொள்ளவும்.
இப்போ விஸ்வாமித்திரருக்காக நீங்கள் தான் வந்து ஒரு தியான பீடமாக ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
அவர் காயத்ரி மந்திரம் வந்து பல மந்திரங்கள் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமாங்கய்யா.
அதை பற்றி சொல்லுங்க.
இப்போது மந்திரங்களில் பார்த்தீங்கன்னா வெரி பவர்ஃபுல் மந்திரம்னு சொன்னால் இந்த உலகத்திலேயே மந்திரத்துக்கெல்லாம் மந்திரமாக இருக்கக்கூடிய தாய் மந்திரம். அதாவது தாய் இல்லைன்னா ஒரு மனிதன் பிறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தாய் மந்திரம்னு சொன்னால் இந்த மந்திரம் இல்லாமல் வேறு எந்த மந்திரம் பிறந்திருக்க வாய்ப்பில்லை அப்படி சொல்லலாம். அதனால தான் இந்த மந்திரத்தை வந்து தாய் மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை தன்னுடைய உடலைவே, அதாவது காயத்தை திரியாக எரித்து அதிலிருந்து எடுத்தது தான் காயத்ரி மந்திரம். அதை வந்து எம்பெருமான் சிவன் கிட்டையும் பார்வதி கிட்டையும் இவர் வந்து அந்த பாடலை பாடி சிவபெருமான் மூலியமாக தான் இது காயத்ரி மந்திரம் என்று புகழ் பெறும் என்று அவர் வழிமொழிந்தார். அதே மாதிரி அம்மையாரும் உடம்பை வந்து, அதாவது காயத்ரி திரியாக்கி எரித்ததுனால இவர் வந்து காயத்ரி மந்திரம் என்று முன்மொழிந்தாருங்க.
சரி, இப்போ வந்து எல்லாமே கடவுளை வழிபடுறாங்க. அது வந்து ஒரு முறையாக வழிபட்டால் தான் பயன் கிடைக்குமா, இல்லை எப்படி வேணாலும் வழிபடுறாங்க?
ஐயா, இறை வழிபாடுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரே வழி தான். நமக்கு சாப்பிட்றதுக்கு கேட் ஒன்று தான், நம்மளுடைய வெளிது போகிறதுக்கு அவுட் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை பொறுத்த வரைக்கும் கடவுள் வழிபாடுங்கிறது எல்லாருக்கும் ஒரே வழி தான் இருக்குது. சிறப்பான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மனிதனுக்கு வந்து கடவுள் வந்து உடம்புல அங்கங்களை நம்ம ஆர்கானிக்கெல்லாம் எங்கெங்கே எந்தெந்த பொருள் வேலை செய்யும்னு சொல்லி பிரித்து வச்சுருக்காரு இல்லையா, அந்தந்த பொருள் அந்தந்த வேலை தான் செய்யும். அதில் எந்த ஒரு பொருள் மிஸ்டேக் ஆனாலும் நம்ம உடல் வந்து நேராக மொத்த உடலையும் கெடுத்து விட்டுரும். அதே போல தான் நம்ம உடம்புலேயே இவ்வளோ உதாரணங்கள் இருக்குது. ஸோ சாமி கும்பிட்றதும் அதே அப்படி தாங்க. சாமி கும்பிட்றதும் உலகத்தில் எல்லாருக்கும் ஒரே வழி தான் இருக்குது. ஒரே வழி, ஒரே வாசல். இப்போ நிலவுங்கிறது, இப்போ கோயிலுக்கு போனால் நிலவு எப்படி முக்கியமான நிலவு ஒன்று இருக்குமோ அந்த வழி தான் உள்ளே போவோம், சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி அவுட்டில் வெளியே கேட்டில் ஒரு வழியில் வருவோம். இதே மாதிரி தான் இறை வழிபாட்டுக்கும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் போனோன்னா சாமி கிட்ட எப்படி கும்பிடணுங்கிற ஒரே ஒரு முறை வழி தான். ஆளுக்கு ஆளுக்கு ஒரு முறை வழி கிடையாதுயா.
இப்போ வந்துங்க, இப்போ விஸ்வாமித்திரன் சொன்னாலே காயத்ரி மந்திரம் தான். அதை பற்றி ஒரு சொல்லுங்க.
காயத்ரி மந்திரம் வந்தீங்க, நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, வெரி பவர்ஃபுல் மந்திரம். இந்த மந்திரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் இறை வழிக்கு ரொம்ப முக்கியத்துவமான மந்திரம். இந்த மந்திரம் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். கற்றுக்கும் போது நல்லா சத்தமாக சொல்லி மனசில் பதிய வைக்கணும். ஒருத்தருக்கு மனசுக்குள்ளேயே சொன்னால் பதிஞ்சிரும், ஒருத்தருக்கு வாயில் சொன்னால் பதிஞ்சிரும், ஒருத்தர் ராகம் பாடுற மாதிரி பாடினா தான் பதியும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ரூபத்தில் அந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து கற்றுக்கணும். கற்றுக்கும் போது காயத்ரி மந்திரத்தை சத்தமாக சொல்கிறனாலேயோ மெதுவாக சொல்கிறனாலேயோ ஒரு தப்பு கிடையாது.
இப்போ இதனால் என்ன பயன் கிடைக்கும்?
இதனால தான் என்ன பயன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுதான் இறை வழிபாட்டுக்கு ஒரே வழி. இப்போ நீங்கள் இறைவனை வந்து நீங்கள் போய் நின்று கூப்பிட்றீங்கன்னா, இந்த உடம்புக்கு இறைவன் முன்னாடி நிற்கிற தகுதி வந்து இந்த காயத்ரி மந்திரத்துக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம போய் சாமியை பார்த்தோன்னா லபோ திபோன்னு போய் நிற்கிறது வந்து தப்பு. போய் நம்ம அங்கே போய் அப்படியே நின்னாலும் அங்கே போய் சாமிக்கிட்ட நின்று காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது தான் வந்து ஸ்பெஷல்.
இப்போ வந்து ஒவ்வொரு பக்தர்களும் இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபித்த பிறகு தான் வந்து கடவுளை வழிபடணும்.
அதுதான் இறை வழிபாடு. அதுதான் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்த காயத்ரி மந்திரத்தை வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடிசியா வளாகத்தில் பல ஆயிரம் பேருக்கு வந்து அங்கே காயத்ரி மந்திரம் உபதேசம் பண்ணுறோம். நீங்கள் உபதேசம் வந்து விஸ்வாமித்திரர் கொடுத்த குரு பூஜை விழாவிலேயே காயத்ரி மந்திரம் உபதேசம் கிடைக்கிறது நமக்கு எல்லாம் கிடைச்ச பெரும் பாக்கியம்.
இப்போ குரு பூஜை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 4ஆம் தேதி நடத்துறீங்க. அதோடைய சிறப்பு நிகழ்ச்சியோட நிகழ்வு சொல்லுங்க.
பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஏற்கனவே ஒரு 10 வருஷமாக இங்கே ஒரு சின்ன மண்டபத்தில் நடத்திட்டு இருந்தோம். இப்போ மக்களுடைய கூட்டம் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாக இருக்கிறனால, அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறனால மக்களுக்காகவே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக அந்த மண்டபத்தை நாங்கள் செலக்ட் பண்ணது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அங்கே வர எல்லா மக்களுக்கும் எல்லா விஷயங்களும், அதாவது ருத்ராட்சமும் சரி, காயத்ரி மந்திரமும் சரி, அங்கே உணவும் சரி, காலையிலேயும் மத்தியானம் இரவும் சரி, அங்கே உணவு வந்து கொடுத்து அளிக்கப்பட்டே வரும். இரண்டாவது பார்த்திங்கன்னா, அங்கே வர அத்தனை பேருக்கும் காயத்ரி மந்திரத்தை தவிர வேறு எந்த மந்திரத்தையும் நம்ம அங்கே ஒழிக்கிறது இல்லை. எல்லாருமே வந்து அந்த காயத்ரி மந்திரத்தை உள்ளே வரும்போது எஸ்பார் அந்த ஸ்பீக்கரில் காயத்ரி மந்திரம் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்போம். உள்ளே என்ட்ரானதுலேருந்து நீங்கள் காயத்ரி மந்திரத்தை கற்றுக்கிட்டே வரலாம். உள்ளே வந்து நீங்கள் வெளியில் போகிற வரைக்கும் காயத்ரி மந்திரத்தையே நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஒரே ஒரு நாள் நீங்கள் காயத்ரி மந்திரத்தோடு வாழ போகிறீங்க. அது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும்.
நிகழ்ச்சி நிரல் முழுக்க வந்து காயத்ரி மந்திரத்தோட நிறைஞ்சிருக்கும்.
ஆமாங்க, ஃபுல்லாக காயத்ரி மந்திர குளியல் அங்கே அந்த வளாகம் ஃபுல்லாக காயத்ரி மந்திரத்திலேயே நீங்கள் வந்து குளிக்க போகிறீங்க. அப்போது காயத்ரி மந்திரத்துக்குள்ளே, அதுவும் காயத்ரி மந்திரம் கொடுத்தவருடைய குரு பூஜையிலேயே பண்ண போகிறீங்க. அதே மாதிரி அங்கே வந்து ஒரு சிறப்பு யாகம் ஒன்று நடத்த போகிறோம். சிறப்பு யாகம்னு சொன்னால் நம்ம யாகம் வேள்வியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம நடத்துறது யக்ஞம். அதாவது யக்ஞம் சொன்னால் மகா யக்ஞம். அதாவது எப்படி கேட்டிங்கன்னா, இது வந்து பிரம்ம ரிஷிகள் வந்து கடவுளுக்கு வந்து thanks பண்ணுவாங்க, நன்றி சொல்லுவாங்க. அதுதான் யக்ஞம் சொல்லுவோம். அந்த யக்ஞம் நான் நடத்த போகிறோம். ஏன் அந்த யக்ஞம் நடத்த போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகிற்கு அழகான இந்த உலகிற்கு இந்த அழகான விஸ்வாமித்திரரை அமைச்சு கொடுத்த இந்த உலக மக்களுக்காகவும் தேவர்களுக்கும் இந்திரர்களுக்கும் மேனகை ரம்பை ஊர்வசி மேலும் துர்வாசகர் இப்படி பிரம்ம ரிஷிகள்லாம் சேர்ந்து இவரை கஷ்டப்படுத்தினாலும் சரி சந்தோஷப்படுத்தினாலும் சரி இவங்க எல்லாம் சேர்ந்ததுனால தான் இந்த உலகத்துக்கு விஸ்வாமித்திரர் கிடைச்சார்.
இப்போ விஸ்வாமித்திரர் மேலே ஏன் உங்களுக்கு தனிப்பட்ட ஈடுபாடு என்ன?
ஐயா, விஸ்வாமித்திரரோட தனிப்பட்ட ஈடுபாடுன்னு எனக்கு சொன்னால், எனக்கு விஸ்வாமித்திரனா முதல்ல யாருமே தெரியாதுயா. நான் ஒரு காலத்தில் ஒரு கல் சிலை வந்து எனக்கு ஒரு சின்ன சிலை வந்து அழகாக ஒரு சின்ன சிலை கிடச்சிச்சு. மேட்டுப்பாளையம் ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கும்போது கிடச்சிச்சு. அப்போ அதை எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே வச்சு விளையாடிட்டு சாமி கும்பிட்டுருப்போம் சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போ இங்கே இருக்கிற சில குருக்கள்லாம் நம்ம வீட்டில் குடியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் இது வந்து விஸ்வாமித்திரரா அப்படின்னு சொல்லி என்னைய ஒரு பெரிய சாமியார் ஒருத்தர் வந்து சொல்லி தட்டி கொடுத்து அனுப்பிச்சி விட்டார். அன்னைக்கு அவர் ஒரு முதல்ல ஒரு அடி அடித்தார், நீ போ சூப்பராக வருவ நீ போ அப்படின்னார். அந்த வார்த்தை இன்னைக்கு இங்கே கொடிசியாவில் அடுத்த 11ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவாக நிற்குதியா.
உங்களுடைய ஆன்மீக பணி சிறந்திடவும் உங்களோட நோக்கம் நிறைவேறவும் என்னோட வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றியா. மக்கள் அதாவது மக்களாகிய மகேசனே, நீங்கள் அனைவரும் இந்த விஸ்வாமித்ரர் குரு பூஜை விழா வரும் ஜனவரி முதல் ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் கலந்து இந்த விஸ்வாமித்திரர் கொடுத்த காயத்ரி மந்திர குளியல்ல குளித்து நீங்களும் காயத்ரி மந்திரத்தை உபதேசம் வாங்கி நீங்கள் அனைவரும் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணுங்கிற ஒரு பேர் ஆசையில் அடியேன் உங்களை அன்போடு அழைக்கிறேன். திரளாக வாங்க. நன்றி.